ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ஜீவராசிகளின் உருவ வேறுபாடுகளும் அவற்றின் உண்மையும் சிறப்பும். மேல் சொன்ன ஜீவிகளுக்கு வேறொன்றின் உதவி இல்லாமல் தங்களுடைய சுயசக்தி கொண்டு அவற்றிற்கு தேவையான பொருட்களை தயாரித்து அவற்றிற்கு வாசம் செய்வதற்கு வேண்டிய வீடு உண்டாக்க முடிகிறது. அவ்விதம் உண்டாக்கினதற்கு இருக்க வேண்டியதான கூடாகிய வீடு எவ்விதமான கொடுங்காற்றினாலோ மிகவும் கடினமான மழையினாலோ வீழ்ந்து நசிக்கவோ மற்ற யாதொரு உபத்திரவங்களும் அதற்கு நேரிடவோ செய்வதில்லை. மனிதரென்று அபிமானித்து வருகிற நாம் நமக்கு வாசம் செய்வதற்கு வேண்டி கோடி ரூபாய் வரையில் செலவு செய்து கருங்கல்லினால் நிரம்பவும் உறுதியாயும் பலமாயும் அஸ்திவாரம் கட்டி அதன் மேல் ஒரு வீடு கட்டினால் அந்த வீடு மிக கடினமான மழையும் கொடும் காற்றும் வந்ததானால் இடிந்து விழுந்து நசித்துப் போகின்றது. எனில் மேற்சொன்ன தேனீயின் கூடு அவ்விதம் விழுந்து நசிக்கிறதில்லை. காரணம், அவை கூடு உண்டாக்குகிற இடத்தை கவனித்து இந்த இடத்தில் கூடு உண்டாக்கினால் எந்த விதத்தில் உள்ள காற்றோ மழையோ வந்தாலும் இங்கு உபத்திரவம் நேரிடாது என்றுள்ள உணர்வினால் உண்டாக்குகின்றதாகும். நமக்கு அவ்விதத்தில் உள்ள உணர்வு இல்லாததாலாகும் நாம் கட்டுகின்றவை நசித்து போக காரணம். ஆகையினால் மேற்சொன்ன ஜீவிகளுடைய ஞானம், அதாவது அறிவு, எவ்வளவோ மேன்மையாயும் ஆச்சரியமாயும் உள்ளதாகும் என்பதை நாம் அறிய வேண்டியிருக்கிறது. ஜீவராசிகளின் உருவ வேறுபாடுகளும் அவற்றின் உண்மையும் சிறப்பும் தொடரும். ஆத்ம வணக்கம்.